ஏலகிரியில் உள்ள ஒரு ஏக்கர் நிலம் திருப்பத்தூர் திமுக எம்எல்ஏ நல்லதம்பி தூண்டுதலில் அபகரிக்கப்பட்டு விட்டதாக பாதிக்கப்பட்ட நில உரிமையாளர் சிவக்கண்ணன் என்பவர் டிஜிபி அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளார். திருப்பத்தூர் மாவட்டம் ஏலகிரியில் 1993 ஆம் ஆண்டு சிவஞானம் என்பவர் ஒரு ஏக்கர் நிலத்தை வாங்கியுள்ளார். அந்த இடத்திற்கு அருகில் உள்ளாட்சி நாகராஜன் என்பவர் ஒரு ஏக்கர் இடத்தை வாங்கியதாகவும், அது பின்னாளில் பிரபாகர் பிரேமா என்பவரிடம் கைமாறியதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த 2013 ஆம் ஆண்டு முதல் சிவஞானம் என்பவர் வாங்கிய நிலத்திற்கு பிரபாகர், பிரேமா ஆகியோர் உரிமை கொண்டாடுவதாக பாதிக்கப்பட்ட நிலத்தின் உரிமையாளர் டிஜிபி அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளார். நில விவகாரம் விஸ்வரூபம் எடுத்து கடந்த 15 ஆண்டுகளுக்கும் மேலாக நிலத்தின் உரிமையாளர் சிவஞானம்தான் என மாவட்ட நிர்வாகம் தெரிவித்து வந்த நிலையில், திருப்பத்தூர் திமுக எம்எல்ஏ நல்லதம்பி தலையீட்டிற்கு பிறகு திடீரென இந்த நிலம் பிரபாகர் பிரேமாவுக்கு சொந்தம் என மாவட்ட நிர்வாகமும் ஆர்டிஓ அதிகாரியும் சான்று அளித்திருப்பதாக அவர் வேதனையோடு தெரிவிக்கிறார். இது குறித்து டிஜிபி அலுவலகத்தில் அளித்துள்ள புகாரில், ஏலகிரியில் சிவஞானம் வாங்கிய ஒரு ஏக்கர் நிலம் பிரபாகர் பிரேமா என்பவருக்கு சொந்தமானது என்பது போல் பட்டாவை மாற்றி அமைக்குமாறு திருப்பத்தூர் திமுக எம்எல்ஏ நல்லதம்பி வற்புறுத்துவது தொடர்பான ஆதாரங்களுடன் டிஜிபி அலுவலகத்தில் புகார் அளித்திருப்பதாக நில உரிமையாளர் சிவஞானத்தின் மகன் சிவா கண்ணன் தெரிவித்துள்ளார்.